Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு Sunday அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வீட்டில் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தி இல்லைன்னா பூரி ஏதாவது செய்வீங்க. கண்டிப்பாக அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் சொல்கிற மாதிரி உங்கள் வீட்டில் இந்த கொண்டக்கடலை இருந்தேன்னா அதில் நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி குருமா வச்சு கொடுங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வழக்கமாகவே எல்லாருமே வீட்டில் குருமா வைப்பீங்க. அதை விட இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமாக வச்சு கொடுங்க. நான் எப்படி செய்கிறேன் அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் நாள் நைட்டே கொஞ்சமாக கொண்டக்கடலை எடுத்து ஊற போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கடலை தேவையோ அதை எடுத்து ஊற போட்டுக்கோங்க. அடுத்த நாள் காலையிலே பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணி நேரம் கொண்டக்கடலை நல்லா ஊறி போய் இருக்கும். கொண்டக்கடலையை ஒரு பானைக்குள்ளே போட்டு ஊறின தண்ணி அதுக்குள்ளே ஊற்றி ஒரே ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து அதையும் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு தோல் உரித்து இந்த மாதிரி ஒன்றும் பாதியுமாக மசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் வாணலி வச்சுக்கோங்க. வாணலி காஞ்சதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இப்போ இதில் ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாயை நீளமாக கீறி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா பொடி பொடியாக நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா அதை கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நாம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லா அளவுமே உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தக்க சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி சீக்கிரமாகவே வெந்து வரணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடி உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி வச்சு மூடி போட்டுக்கோங்க. அடுப்பை அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கும். இப்போ இந்த டைமில் நாம் இதில் வந்து மசாலா தூள் எல்லாமே ஆட் பண்ணலாம். இதில் வந்து நீங்கள் எந்த மசாலா வேணாலும் ஆட் பண்ணலாம். நான் ஒரு மூணு மசாலா ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் இதில் வந்து கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு சேர்க்குறோம் அப்படிங்கிறனால கேஸ் ட்ரபிள் வந்து நமக்கு வரலாம். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக காயத்தூள் சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சிக்கன் மசாலா. இதில் நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் இருந்தால் சேர்த்துக்கலாம், அது ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணுன்னா மிளகாத்தூள் நீங்கள் கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், நான் சேர்க்கலை. மசாலாவோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு வேக வச்ச கொண்டக்கடலை இப்போ இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒரு டைம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மசாலா வந்து கொஞ்சமாக கடலை கூட ஊறி வரணும், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப ஊற்ற வேண்டாம். இப்போ இந்த தண்ணி கூட சேர்ந்து கடலையும் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மூணு நிமிஷத்தில் தண்ணி நல்லா கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இந்த டைமில் நாம் ஒன்றும் பாதியுமாக மசிச்சு வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். எதுக்காக இப்படி சேர்க்குறோம் அப்படின்னா அந்த குருமா வந்து பார்க்குறதுக்கு நல்ல திக்னஸாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சில பேருக்கு உருளைக்கிழங்கு முழுசாக போட்டால் பிடிக்காது, அதனால தான் ஒன்றும் பாதியுமாக மசிச்சு விட்டுக்கோங்க. கையில் இருக்கிற கரண்டி வச்சியே லைட்டாக அழுத்தி அழுத்தி விட்டுக்கோங்க. அப்படி விடும்போது அந்த குருமா வந்து இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி மசிச்சு விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தழை இருந்தால் தூவிக்கோங்க, எங்கள் வீட்டில் இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. இந்த மாதிரி குருமா வச்சு நீங்கள் தோசைக்கு ஆப்பம், அதுக்கப்புறம் இடியாப்பம், இட்லி, பூரி, அதுக்கப்புறம் சப்பாத்தி எதுக்குனாலுமே நீங்கள் வந்து இதை வந்து பரிமாறலாம். டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி நீங்கள் வந்து வீட்டில் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இன்றைக்கி காலையிலே வந்து நான் வந்து பூரி செஞ்சுருக்கிறேன். பூரிக்கு வந்து இது வந்து சூப்பராக இருந்துச்சு. குருமா வந்து மூணு டைப்பில் குருமா வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டுவேன். இது ஒரு டைப், என்ன ரெண்டு டைப்பில் வந்து குருமா செஞ்சு காட்டுறேன். உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் வீட்டில் தாராளமாக செஞ்சு கொடுங்க. இதே போல் என்ன நிறைய வீடியோக்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.